ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த முந்திரி பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரப்ப எந்தெந்த சத்துக்கள் நிறைந்திருக்கு, இதில் எந்தெந்த நோய்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த முன் முந்திரி பருப்பு அருமருந்தாக திகழுது அப்படின்றதையும் பார்க்கலாம். யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்றதையும் இந்த முன் பார்க்கலாம் வாங்க. நூறு கிராம் முந்திரி நம்ம இப்போ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே அந்த நூறு கிராம் முந்திரியிலே வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி ஐம்பது கலோரி எனர்ஜி வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலுக்கு கிடைக்குதுன்னு சொல்லலாங்க இந்த நூறு கிராம் முந்திரியில் வந்து பார்த்திங்கன்னா. அதே போன்று இந்த நூறு கிராம் முந்திரியில் நாற்பத்தி நான்கு கிராம் வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பு வந்து பார்த்திங்கன்னா நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதே போன்று வந்து பார்த்திங்கன்னா முப்பது கிராம் வந்து பார்த்திங்கன்னா மாவுச்சத்து வந்து பார்த்திங்கன்னா நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் இந்த நூறு கிராம் முந்திரியில் வந்து பார்த்திங்கன்னா. அதே போன்று இதில் வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரல் சுகர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம்னா ஆறு கிராம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நூறு கிராம் முந்திரியில் ஆறு கிராம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. புரதம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம்னா பதினெட்டு கிராம் வந்து பார்த்தோம்னா புரதச்சத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த நூறு கிராம் முந்திரியில் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சுகர் பேஷண்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து முந்திரி எடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா ஆறு கிராம் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சர்க்கரையோட அளவை வந்து பார்த்திங்கன்னா கட்டுக்குள் வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா சுகர் பேஷண்ட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். பட் ஆனால் அளவுக்கு அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லலாங்க. நம்ம நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் முந்திரி வந்து பார்த்திங்கன்னா டெய்லி நம்ம எடுத்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பானது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போன்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளை இதயத்தை வந்து பார்த்திங்கன்னா மிக ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த முந்திரி வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். நார்மலாக இருக்கவங்க தாராளமே வந்து பார்த்திங்கன்னா பத்து முந்திரி கூட டெய்லியும் சாப்பிட்லாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முந்திரியை வந்து பார்த்திங்கன்னா வறுத்து சாப்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாங்க. நம்ம வந்து பச்சை முந்திரியாக சாப்பிட்றப்ப வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா செரிமானம் ஆகாது குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குறப்ப. பட் ஆனால் இந்த மாதிரி நம்ம வறுத்து சாப்பிட்றப்ப வந்து பார்த்திங்கன்னா செரிமானம் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஆகும் அப்படின்னு சொல்லலாங்க. எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லலாம். இந்த முந்திரியை வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக நம்ம சாப்பிட்டுட்டு வரப்போ வந்து பார்த்திங்கன்னா இதயத்தில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்புகளை வந்து பார்த்திங்கன்னா கரைத்து வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து பார்த்திங்கன்னா இந்த முந்திரிக்கு இருக்கிறதுனால இதயத்தை வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இயற்கை கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளை இதயத்தை பாதுகாக்கிறதுல மிக முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா நரம்புகள் நரம்பு வீக்கம் அந்த அந்த மாதிரி எலும்பு தேய்மானம் இந்த மாதிரிலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களுமே வந்து பார்த்தோன்னா இந்த முந்திரியை வந்து ரெகுலராக நம்ம எடுத்துகிட்டு வரப்போ வந்து பார்த்தோன்னா ந நரம்புகளை வந்து நல்ல வலுவடைய செய்கிறதுக்கு வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த காப்பர் சத்து இருக்கு இல்லைங்களா, அந்த காப்பர் சத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிசி ரெட் பிளட் செல்லை வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து, அதாவது ஹீமோக்ளோபின் குறைவை வந்து பார்த்திங்கன்னா தடுத்து ஹீமோக்ளோபின் உற்பத்தி அதிகரிக்கிறதுனால நரம்புகளை வந்து வலுவடைய செய்யுதுன்னு சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய அந்த காப்பர் சத்துமே வந்து பார்த்திங்கன்னா நரம்புகளை வலுவடைய செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இளம் நரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். சின்ன வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா முடி வந்து பார்த்திங்கன்னா நரைச்சிருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த முந்திரியை வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக எடுத்துகிட்டு வரப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த இளம் நரை வந்து பார்த்திங்கன்னா தடுக்கப்படுது அப்படின்னு சொல்லலாங்க. இதே போன்று வந்து பார்த்தோம்னா சரும ஆரோக்கியத்தை வந்து பார்த்தோன்னா மேம்படுத்துறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த முந்திரி வந்து யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தோலில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் அலர்ஜி மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தோல் சுருக்கம், இளம் வயதுலேயே வந்து பார்த்திங்கன்னா சு தோல் சுருக்கம் ஏற்படும். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த முந்திரியை ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரப்போ நம்மளோட தோல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின்னை பாதுகாக்கிறதுக்கு மிக முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லலாங்க. சருமத்தை ஆரோக்கியமாக பாதுகாக்கிறதுக்கு இந்த முந்திரி வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லலாங்க. இதே போன்று வந்து பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த முந்திரியை வந்து ரெகுலராக நம்ம எடுத்துகிட்டு வரப்போ வந்து பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா தீர்வுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா உடல் வெயிட் ஏறவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒல்லியாக இருக்கும், உடல் வெயிட் ஏறலை அந்த மாதிரி நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த முந்திரியை வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக நம்ம எடுத்துகிட்டு வரப்போ வந்து பார்த்திங்கன்னா உடல் எடை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும்னு சொல்லலாங்க. காரணம் என்னென்னு பார்த்தோம்னா இந்த முந்திரியில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து, புரதச்சத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடல் எடையை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கிறதுக்கு யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாங்க. அதே போன்று வந்து பார்த்திங்கன்னா உடல் எடையை வந்து கட்டுக்குள் வை கட்டுப்பாட்டில், அதாவது சரியான உடல் எடையை வந்து பார்த்திங்கன்னா பராமரிக்கிறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த முந்திரி வந்து யூஸ் ஆகுது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா முந்திரி சாப்பிட்டோம் உடல் எடை ஏறிடும் ரொம்ப அப்படின்னு சொல்லிட்டு யாரும் பயப்பட வேண்டாம். நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உடல் எடையை வந்து சரியான அளவில் பராமரிக்கிறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த முந்திரி வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு செரிமான சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். செரிமானமே ஆகலை, பசியே எடுக்கலை, அந்த மாதிரி இருக்கவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த முந்திரியை சாப்பிட்டுட்டு வரப்போ வந்து பார்த்திங்கன்னா சீரான அளவில் வந்து பார்த்திங்கன்னா செரிமானம் நடைபெறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த முந்திரி வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாங்க. குழந்தைங்களுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே நம்ம கொடுத்துட்டு வரப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஞாபக சக்தி வந்து மேம்படும்னு சொல்லலாம். அதாவது ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக முந்திரியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துட்டு வரணும். அளவுக்கு அதிகமாகவும் நம்ம எடுத்துக்கக்கூடாது. டெய்லி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு முந்திரி வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படி நம்ம வந்து ரெகுலராக குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வரப்போ வந்து பார்த்திங்கன்னா நினைவாற்றலை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கிறதுக்கு இந்த முந்திரி வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாங்க. ஞாபகத்திறனை அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். நம்மளோட மூளையை வந்து பிரிஸ்காகவும் ஆக்டிவாகவும் வச்சுருக்கிறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்குமே இந்த முந்திரி வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக கொடுக்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக இந்த முந்திரியை வந்து எடுத்துக்கலாங்க. அதே போன்று வந்து பார்த்திங்கன்னா பல் ஈறுகளில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பலம் இல்லாமல் பல் ஈறுகளில் வீக்கம் இந்த மாதிரிலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த முந்திரியை ரெகுலராக எடுத்துகிட்டு வரப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பல் ஈறுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பலம் கொடுக்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த முந்திரி வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். நம்மளோட எலும்புகளை வலுவடைய செய்கிறதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா முந்திரி வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். நம்ம பல் ஈறுகள் ஈறுகளில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரத்தம் ரத்த கசிவு நிறைய பேருக்கு ஏற்படும். நல்லா ப்ரஷ் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பல் ஈறுகள் சம்மந்தமான பிரச்சனைகளை சரி செய்கிறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த முந்திரி வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அதே போன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த செல்கள் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே முதிர்ச்சி அடையக்கூடிய அந்த வாய்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த முந்திரிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்ம உடலில் இருக்கக்கூடிய செல்கள் விரைவில் முதிர்வடைவதை வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த முந்திரிக்கு இருக்கிறதுனால டே ரெகுலராக நம்ம எடுத்துகிட்டு வர்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பாதுகாப்பானது அப்படின்னு சொல்லலாங்க. இதே போன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்னு சொல்லுவாங்கள்ல, கெட்ட கொழுப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா கரைச்சி வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து முந்திரிக்கு இருக்குது. கெட்ட கொழுப்புகளை வெளியேற்றி நல்ல கொழுப்புகளோட உற்பத்தியை வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த முந்திரிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா சிவப்பு ரத்த அணுக்கள் இருக்கு இல்லையா, அந்த சிவப்பு ரத்த அணுக்கள் ரெட் பிளட் செல்லை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கக்கூடிய அது சீரான அளவில் வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தி செய்யக்கூடிய ஆற்றல் வந்து பார்த்திங்கன்னா இந்த முந்திரிக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். அதாவது ரத்தத்தை உற்பத்தி செய்யக்கூடிய ஆற்றல் வந்து பார்த்திங்கன்னா இந்த முந்திரிக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்டுட்டு வரப்ப அந்த ரத்த குறைபாடு சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா தீர்வுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உயர் ரத்த அழுத்தம்னால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த முந்திரியை ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரப்போ உயர் ரத்த அழுத்தம் வந்து பார்த்தீங்கன்னா சீரான அளவில் வந்து பார்த்தீங்கன்னா பராமரிக்கப்படும். உயர் ரத்த அழுத்தம் குறைஞ்சி ரத்த அழுத்தம் வந்து பார்த்தீங்கன்னா சீரான அளவில் பராமரிக்கிறதுக்கு இந்த முந்திரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போன்று நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் ஏற்படும். மன அழுத்தம் குறிப்பாக அந்த மாதிரி டிப்ரெஷன் அந்த மாதிரி மன அழுத்தம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த முந்திரியை வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக எடுத்துகிட்டு வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மன அழுத்தம் சம்மந்தமான நோய்கள் வந்து பார்த்தீங்கன்னா தீர்வுக்கு வரும். அதே போன்று இந்த முந்திரியை ரெகுலராக சாப்பிட்டுட்டு வர்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சக்தியை கொடுக்குது. அதாவது நல்ல வலுவை கொடுக்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த முந்திரி வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது. நம்ம உடலுக்கு வலுவை கொடுத்து எலும்புகளையும் வந்து பார்த்தீங்கன்னா வலுவடைய செய்கிறதுக்கு மிக முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த முந்திரியில் இருக்கக்கூடிய நிறைவுறாத கொழுப்பு அமிலங்கள், நார்ச்சத்து, புரதம், விட்டமின்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் பொருட்கள், இந்த மாதிரி பொருட்கள்லாம் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல முக்கியமான உறுப்புகளில் நோய் ஏற்படுவது வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதயத்தை பாதுகாக்குது, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூளையை பாதுகாக்குது, இந்த மாதிரி பிரச்சனை உயர் ரத்த அழுத்தம் ஏற்படுவதை தடுக்குது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முந்திரியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதே போன்று இந்த முந்திரியில் இருக்கக்கூடிய தாமிரம் இரும்பு சத்து இருக்கு இல்லைங்க, தாமிரம் இரும்பு சத்து என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரத்த சிவப்பணுக்களை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். ரத்த சிவப்பணுக்களோட உற்பத்தி அதிகரிக்கிறதுக்கு இந்த முந்திரியில் இருக்கக்கூடிய தாமிரம் மற்றும் இரும்பு சத்து வந்து பார்த்திங்கன்னா யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாங்க. இதே போன்று வந்து பார்த்தோன்னா இந்த முந்திரியை வந்து நம்ம ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரப்ப சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்டுட்டு வரப்ப குழந்தைங்களாம் இப்போல்லாம் சின்ன வயசுலேயே கண் கண்ணாடி அணிவதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சரி செய்து நம்மளோட கண் பார்வையை வந்து பார்த்தீங்கன்னா கூர்மையாக்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த முந்திரி வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாங்க. இதே போன்று பயனுள்ள தகவல்களுடன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயனடையட்டும். நன்றி, வணக்கம்.